அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 1/8/2024 முதல் மிகவும் வலுவாக தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு மாறுகிறாருங்க. எனவே சுக்கிரனின் ருத்ர தாண்டவத்தால் தாமாக நடக்க போகும் நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிக்கு அதிபதியும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் நுழைகிறாருங்க 1ஆம் தேதி முதல். இது நிச்சயமாக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வை 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் பதிகிறது. எனவே தொழில் உத்தியோக ரீதியாக பல முயற்சிகள்ல நல்ல சுப நிகழ்வுகளையும் சிறப்பான வளர்ச்சியையும் பெறுவதற்கான அதிர்ஷ்டமான யோகம் உண்டு என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சுகஸ்தானம் நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே சுக்கிரன் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான நான்காம் இடத்தில் தற்போது வலுவாக நிலை கொள்ள போகிறார். இது நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரனின் ருத்ர தாண்டவம் என்று சொல்லி தாமாகவே நடக்கக்கூடிய நல்லவையாக எவையெல்லாம் மாற்றி கொடுக்க போகிறார் என்று பார்க்கும்போது சுக்கிரனின் பார்வையில் நான்காம் இடத்தின் அதிபதியான சூரியன் பகை கிரகமாக இருக்கிறாருங்க. சூரியனின் பார்வையிலும் சுக்கிரன் பகை கிரகமாக இருக்கிறார். பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் சென்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் ருத்ர தாண்டவத்தை நிகழ்த்த போகிறாருங்க. ஏனென்றால் பகை கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிப்பது என்றால் நிச்சயமாக எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் தான் சஞ்சரிக்க போகிறார். எனவே நிறைந்த மாறுதலை பெறுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் நாம் ஒரு பகைவனின் வீட்டிற்கு செல்கிறோம் என்றால் எவ்வளவு முன்னெச்சரிக்கையுடன் எவ்வளவு விழிப்புணர்வுடன் செயல்படுவோமோ அதே போன்று சுக்கிரனின் ருத்ர தாண்டவம் என்பது மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை ரிஷபராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது பொதுவாகவே நவ கிரகங்கள்ல சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க ராசியின் அதிபதியான சுக்கிரன். அவர் மிக வலுவாக சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக மனித வாழ்க்கையில தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு அற்புதமான மாற்றங்களை மிக வலுவாக அள்ளி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக பொருளாதார ரீதியான முன்னேற்றம், செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு, ஆளுமை மிக்க உயர் பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது அனைத்திலும் புகழின் உச்சத்தையே அடைவதற்கான வாய்ப்பும் ஆடம்பரமான வசதி வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அப்படி அனைத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனின் தசாபுத்திகள் தற்போது நல்ல வலுவாக இருப்பின் ரிஷபராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச நன்மை உண்டு. ராசியின் அதிபதியான சுக்கிரனின் தசையோ புக்தியோ நடைபெறுகிறவர்களுக்கு மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதிலும் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை வலுவாக பார்ப்பதால் தாமாக நடக்க போகும் நல்லவையாக எவையெல்லாம் அமைகிறது என்று பார்த்தால் உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணர்வதற்கான நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பாருங்க. தனித்திறமையின் மூலமாக பொருளாதார ரீதியான வளர்ச்சி பெறலாம். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல இருந்த முட்டுக்கட்டையிட்ட விஷயங்கள் தகர்த்தெறியப்படுவதற்கான யோகம் உண்டு. தொழில் வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக நிரந்தரமாக பல நல்ல மாறுதல்களை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான சுக்கிரன் திட்டவட்டமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் மட்டுமல்ல, பெரும்பான்மையான கிரகநிலைகள் இந்த தருணத்தில் சாதகமாக வலம் வருகின்றன. எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் குடும்ப ரீதியாக உண்டு. ஏனென்றால் சூரியன் 3இல் வலுவாக நிலை கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறாருங்க. இப்படி பல கிரக நிலைகள் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல நிச்சயம் இல்லத்தில் பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பாராத வகையில் உறவினர்களிடம் ஏற்பட்டு வந்த மனக்கசப்பு, சங்கடம், கொடுக்கல் வாங்கல், பொருளாதார ரீதியாக ஏற்பட்ட சிக்கல்கள், வருமானத்தில் குறைபாடு போன்ற அனைத்திலுமே தாமாகவே நல்ல பல மாறுதல்களை நிச்சயமாக சுக்கிரனின் ருத்ர தாண்டவத்தால் பார்ப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எவ்வளவு பெரிய தடைகள் சுப நிகழ்வுகளில் இருந்தாலும் அதை தகர்த்தடியக்கூடிய ஆற்றல் பெற்ற 4ஆம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். எனவே அலைச்சல் குறையும், சுப நிகழ்வுகளை ரெட்டிப்பாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான புனித யாத்திரை மேற்கொள்வதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. முயற்சிகள் அனைத்திலும் தடைகள் ஏற்படாமல் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைப்பதற்கான சூழல் உண்டுங்க. எதில் தாமதத்தை சந்தித்தாலும் கூட அவற்றை மிக பெரிய அளவில் மனநிறைவோடு செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. உடல்நல ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொல்லைகள் விலகும். குடும்ப பொறுப்புகள் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பல்வேறு கருத்து வேறுபாடுகள் சுகஸ்தானத்தை சுக்கிரன் வலுப்படுத்துவதால் நீங்கி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. குரு ஜென்மத்தில் நிலை கொண்டிருந்தாலும் கூட சுக்கிரன் சாதகமாக வலம் வருவதால் எதிர்பாராத அற்புதமான மாறுதல்கள் தாமாகவே நடப்பதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக லாபத்தில் ராகு நிறைந்திருக்கிறாருங்க. சனி பகவான் வக்ரம் பெற்றிருந்தாலும் கர்மஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நிறுத்தி வைக்கப்பட்ட ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைப்பதில் ஏற்பட்ட தாமதங்கள் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அங்கீகாரம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு. நிரந்தர வேலை வாய்ப்பிற்கான நகர்வு மிகவும் சாதகமாக அமைவதற்கான சூழல் உண்டுங்க. அரசு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் முயற்சியும் பயிற்சியும் அதிகப்படுத்துங்க. நிச்சயம் உங்களை தேடி அரசு வேலை மிக விரைவில் வருவதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் அனைத்துமே தாமாகவே விலகுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. சுக்கிரன் சுகஸ்தானத்தில் வருவதால் அலைச்சல் அதிகரித்தாலும் ஓய்வின்றி உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட ரெட்டிப்பு வளர்ச்சியும் ரெட்டிப்பு லாபமும் நிறைந்த ஒரு தருணமாகவும் பல்வேறு வகையான புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்களை மேற்கொள்வதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வியக்கத்தக்க வகையிலான முன்னேற்றம் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிச்சயமாக உண்டு. சில்லறை வியாபாரிகளுக்கு கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டம் முதல் பல அதிரடியான மாற்றங்களை இன்னும் இரு சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. எனவே வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல வாய்ப்புகள் தாமாகவே உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் கிடைப்பதற்கான சூழல் உண்டு. லாபம் நிறைந்த ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. எனவே புதிதாக கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் மேற்கொள்ளலாம். அவை மக்கள் மத்தியில் வரவேற்பு பெறுவதோடு உங்களுக்கு தன ரீதியான முன்னேற்றத்தையும் மிகவும் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றங்களை சிறப்பாக பெறுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த கல்வி ஆண்டில் நீங்கள் திட்டமிட்டபடி உங்களுடைய விருப்ப பாடப்பிரிவினை பயில்வதற்கான யோகம் உயர்கல்வி சார்ந்த பணிகளில் மாணவர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் குருவுடன் இணைந்து ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் சற்று மந்தமாக பணிகள் நடைபெறலாம். ஆனால் நீங்கள் நினைத்ததை விட அனைத்து பணிகளையும் கனக்கச்சிதமாக செய்து முடிப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் சுகஸ்தானத்தில் நுழைவதால் பெண்மணிகளுக்கு கவலை அளித்து வந்த பல்வேறு வகையான சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். நல்ல வரன் கிடைக்கும். புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம் என பல்வேறு வகையான நல்ல பல செய்திகள் பெண்மணிகளை மகிழ்ச்சியில் திக்குமுக்காட செய்வதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். மேலும் இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.